ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் jeevasumathi. நம்ம சேனல் இப்போ தான் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம subcribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்புறம் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்னு பார்த்துருப்பீங்க. தம்பிக்காக kanmai எடுக்க தான் பாட்டி வீட்டுக்கு வந்தோம். பாட்டி அப்போ தான் மண் சட்டியில் சமைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மண் சட்டியில் தான் அடியில் வேகுது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்துட்டு ஒரு ஆயில் மாதிரி வரும். அதே சொரணுன்னா அப்படியே ஒரு கறித்தூள் மாதிரி வரும். அதை வந்துட்டு ஒரு இதில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் தான் ப்ராசஸ் பண்ணோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பாட்டி வீட்டு கொல்லை பக்கம்லாம் போயிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு பூனை குட்டியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் பார்க்க போகிறோம். அந்த மண் சட்டி தூள் இருக்குல்ல, தூள் நல்லா நல்லா நுணுக்கி எடுத்துட்டு அதில் விளக்கெண்ணெய் அல்லது கோகோனட் ஆயில் அது ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்ம எப்பயும் kanmai போவோம் பார்த்தீங்களா, க மை போட்டு அதே இதில் வந்து அந்த திக்னஸ் வந்து வந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு குட்டி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்க வந்து வெளியில் ஈவினிங் டைம் மார்னிங் எந்த டைமில் குழந்தைங்கள வெளியில் தூக்கிட்டு போனாலுமே இந்த மை வச்சா ரொம்ப நல்லது. பாட்டிமா வச்சு விட்டாங்க, அவன் அழுதுட்டு வைக்கல. அதுக்கப்புறம் நான் தான் பக்கத்தில் உட்கார வச்சு வச்சு விட்டேன். எப்படி வைக்கணும் அப்படின்னா, நெத்தியில் கன்னத்தில் வலது கை இடது கால் ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் வைக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து எந்த தீய சக்தியும் வராது அப்படின்னு ஒரு தாத்தா சொன்னாங்க. அதனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் நல்லா தான் இருக்குது. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி சின்ன குழந்தைங்க தான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் நினைக்கிறேன். இது மாதிரி குட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஃபுல்லாக நேச்சுரல் தான், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பண்ணி முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம subcribe பண்ணுங்கள். டாட்டா.